ஒருவர் புத்திசாலியாக இருப்பதற்கான சில அறிகுறிகள் என்ன? ஒன்று, எவ்வளவு பெரிய பிரளயமே வந்தாலும் அமைதியாகவே இருப்பது. அமைதியாக இருந்தால் தான் யோசிக்க முடியும். தன்னோட திட்டத்தை எப்பவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. சுலபமாக எல்லார் கூடயும் பழகிட்டு அவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிச்சு வச்சுக்குவாங்க. தோல்வி ஏற்பட்டாலும் திரும்பவும் போராடுவாங்க. அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் அவங்கக்கிட்ட இருக்காது. எப்போவுமே ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பாங்க. நல்லா யோசித்து எடுத்த முடிவுகளில் எப்போவுமே மாற்றமே இருக்காது. புகழ்ச்சிக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க. தன்னை புத்திசாலின்னு எப்போவுமே சொல்லிக்க மாட்டாங்க. ஒரு வேலை செய்யும்போது ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சுமே அதில் இறங்கி அதில் வெற்றியும் பெற்று கா காட்டுவாங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே அது நடக்கும்னு முழுமையாக நம்புவாங்க. ஏன்னா அதுதான் அவங்கள காப்பாற்றுறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப்.